தம்பி கீழே இறங்கு தம்பி கீழே இறங்கு வா பிளீஸ் கீழே இறங்கு வா பிளீஸ் ஃபைல்ஸ் படத்துக்கு டிக்கெட் உனக்கு ஃப்ரீயா தருவேன் தயவு செஞ்சு கீழே இறங்க மறுபடியும் பாத்தீங்களா இன்னைக்கு நான் திட்டு வாங்குறது உறுதியும் தான் நினைக்கிறேன் நான் எப்பவுமே விஜய் சாரோட ரசிகர் தான் சரிங்களா என்னோட நடவடிக்கையை பார்த்து இவன் ஏதோ அப்படி போலப்பா அப்படி பண்ண போறேன் அந்த தங்கச்சிக்கு தெரியும் ஒரே தட்டில் சாப்பிடாத தான் அப்படி இருந்தான் பாஸில் இப்போ உள்ள பிக் பாஸ் அது வேற மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் பத்திரிகை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இணையதள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிருந்தோம் இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் பல்ஸ் அந்த படத்தோட டீமுக்கு தான் போய் சேரும் சேரும்மா ஹீரோயின் அஷிகா பிளீஸ் வெல்கம் பிளீஸ் வெல்கம் ஸ்டேஜ் என் சீட்டை அவங்க எடுத்துட்டாங்க இப்போ கூட பார்த்தீங்களாங்க என்னங்க முதலமைச்சர் சீட்டு முதலமைச்சர் சீட்டுன்னு சண்டை போடுறீங்க இந்த கூல்ஸ் வச்சு விட்டு கொடுத்தோம் பார்த்தீங்களா ஒரு சீட்டு அதுதாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி சரி சரி பரவாயில்லப்பா ரெண்டு பெண்களுக்கு நடுவுலையாச்சும் கூல் சுரேஷ உட்கார வைக்கணும் தோணுச்சுல அந்த இயக்குனருக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் இப்படித்தாப்பா எப்போ வந்து இடம் கிடைக்கும் அதுல போய் உக்காரலாம் அப்படின்னு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதுக்கான பதில் வரும் சரி ராஜன் சார் நீங்கள் வாழ்த்த வந்ததில் ரொம்ப நன்றிங்க சார் அப்புறம் டென்னி சார் நீங்களும் வாழ்த்த வந்ததில் ரொம்ப நன்றி இங்கே பல தடவை அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன் ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு படம் ஒன்று எடுத்தார் அந்த படத்துக்கு நான் தான் ப்ரொமோஷன் பண்ணேன் அதுக்கடுத்து அவர் ஒரு படம் ஒன்று டேரெக்ஷன் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்டவுடனே சாருக்கு நான் பல தடவை ஃபோன் அடித்தேன் ஒரு தடவை கூட எடுக்கலை இருந்தாலும் அடுத்த படத்திற்கு நான் கண்டிப்பாக இப்போவே நான் சொல்கிறேன் அவரோட படத்திற்கு என்னை பயன்படுத்தாட்டியும் அவரோட படத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் சார் சரிங்களா இது நான் வந்து சினிமா மீது நான் வைத்திருக்கிற லவ் இது படம் பைல்ஸ் இது பயில்ஸ் பைல்ஸ் நான் ஞாபகம் வருது உண்மையிலே நான் நடந்தது ஒன்று சொல்கிறேன் இந்த படம் நான் நடிக்கிறப்ப படத்துக்கு பேர் வைக்கலை பேர் வைக்காமல் தான் இருந்துச்சு அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழித்து படத்துக்கு பேர் வச்சுட்டு டைரக்டர் நவீன் சார் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அமைச்சார் ஏன்னா ஸ்டில் அமைச்சிருக்கேன் பாருங்கண்ணே அப்படின்னு நான் படித்தேன் படிச்சுட்டு அது நமக்கு இங்கிலீஷ் தான் அரவுறல பயில்ஸ்னு படிச்சுட்டேன் படிச்சு என் கூட இருக்க காமிச்சா அது என்னடா ஒழுங்கா அப்போ அவனும் பயில்ஸ்னு படிச்சிட்டான் அதுக்கப்புறம் எனக்கே ஒரே டவுட் ஏன்னா இந்த படத்தில் வந்து ஹீரோ மகேந்திரன் வந்து ஃப்ளாஷ்பேக்லேயும் வருவார் அப்போ வந்து ஏதோ பைல்ஸ்னால் ஏதோ ஒரு ப்ராப்ளம் போல் ஸோ அதனால ஏதோ ரிவெஞ்ச் எடுப்பார் போல் அப்படின்னு நான் நானே ஒரு கற்பனை ஏன்னால் ஆரி உதயகுமார் சார் எல்லாமே இருந்ததுனால அப்போ ஏதோ இப்போ பைல்ஸ்னால் ஏதோ இப்போ ப்ராப்ளம் வந்ததுனால அதனால் வந்து ஏதோ ஆப்ரேஷன் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுவார் போல் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு இதாக இருந்துச்சு அப்போ நான் டேட் கேட்டேன் என்ன சார் பைல்ஸ்ன்னு பேர் வச்சுருக்கீங்களே சார் அப்படின்னு அப்போ அவர் சொன்னார் ஆனால் அப்படி இல்லைண்ணே அது வந்து பல்ஸ்ண்ணே இந்த ஆஸ்பத்திரியில் அப்படி இப்படி இப்படி போட்டிருப்பாங்கல்ல அது தானே அப்படின்னாரு ஸோ இப்படி நான் அறகுறையாக இங்கிலீஷ்ல இருந்தாலும் அது வந்து கரெக்டாக எனக்கு சொல்லி புரிய வச்சார் இயக்குனர் அவர்கள் ரொம்ப நன்றிங்க சார் எங்கே இருக்க மிக்க நன்றி நவீன் சார் வந்து கண்டிப்பாக வந்து இந்த படத்தில் வந்து வின் பண்ணிடுவார் எதை வச்சு தெரியுங்களா அது நவீன் அப்படின்னு அந்த பேர்ல அந்த ஒரு வின் இருக்குது ஷூட்டிங் ஸ்பாட்ல அவ்வளவு அற்புதமான டைரக்ஷன் பண்ணாரு யார் மீது எந்த கோபமும் படாமல் அவ்வளவு அருமையாக எல்லாத்தையும் அப்படி ஒரு வேலை வாங்கினார் கண்டிப்பாக அவர் பட்ட கஷ்டங்கள் ப்ரொடியூசர் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணதுக்கு கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும் அதே மாதிரி மகேந்திரன் கதாநாயகராக நடிச்சிருக்கவர் ஒரு ஷார்ட்டில் டைரக்டர் வந்து அவருக்கு வந்து கட்பனின்னு கொடுத்தாரு கட்பனின்னு கொடுத்தவுன்னா சரின்னு அவர் வாங்கி போட்டார் பார்த்தோன்னா ஆளை காணும் பார்த்தாக்க ஒரு ஓரமாக போயிட்டு தம்பிள் சேர்த்து இப்படி அடிச்சுட்டு இருந்தார் கையில் ஒரு பால் ஒன்று வச்சு இப்படி இப்படி பண்ணிட்டு இருந்தார் நான் போயிட்டு என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார் இல்லைண்ணா இந்த மாதிரி கட் பண்ணின்னு போடுறோம் அப்போ ஆம்ஸ்லாம் தெரியணுண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னேன் இது வந்து இல்லை இல்லை நான் சிரிக்கிறதுக்காக சொல்லம்மா நான் சிரிக்கிறதுக்காக சொல்லல இது வந்து ஒரு டெடிகேஷன் நான் காக்க காக்க படம் நடிக்கிறப்போ சூர்யா சார் ஜோதிகா மேடம் காம்பினேஷன்ல நடிக்கிறப்போ கௌதமனன் சார் வந்து சொல்லிட்டு ஷார்ட் சொல்லிட்டு நேர மாணிட்டுக்கிட்ட போய் உட்காண்டாரு ஹீரோவை காணும் சார் ஹீரோ காணும் அப்ப சொன்னாங்க இல்லைங்க அவரு தண்டெல்லாம் புஷ புது தண்டாலெல்லாம் ஏன்னா இருக்காரு கன் எடுத்து வைக்கும்போது அந்த இதெல்லாம் அப்படி தெரியணும் அப்படின்னு சோ அப்படி ஒரு டெடிக்கேஷனோட உள்ள மகேந்திரன் ப்ளீஸ் ஒரு ஒரு கைத்தட்டலுக்கு விடுங்களேன் என்னை விட சீனியர் தான் மகேந்திரன் இருந்தாலும் அந்த டெடிக்கேஷன் கூட இல்ல அப்ப பாருங்க அப்போ நம்ம ஒரு ஹீரோ அப்படின்றப்போ ஆடியன்ஸ் பார்க்குறப்போ நம்ம அதுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஏன்னா இப்போ உள்ள நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க காலையில் வந்தோன்னா அந்த ஹோட்டலில் புரட்டா சொல் இந்த ஹோட்டலில் ஆட்டுக்கால் பாயா சொல் அப்படின்னு சொல்லி தொப்பு தொப்பையும் தொந்தியுமாக தான் இருப்பாங்க ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இப்போ அவங்க இப்போ கூட அந்த சாங்கில் கூட பார்த்தீங்கன்னாக்க எனக்கு விஜய் சார் தான் ஞாபகம் வந்தார் ஸோ அந்த மாதிரிலாம் அவர் வந்து ஸ்டெப்பு போட்டிருந்தார் அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் கும்கி அஸ்வின் அந்த தம்பியை பத்தி பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை ஏன்னா அடுத்த ஒரு ப்ரொடக்ஷன்ல ஒரு படம் முடிச்சிட்டாங்க அந்த டைரக்டர்னு தெரிஞ்சவர் ப்ரொடியூசர்னு தெரிஞ்சவர் என்னை பயன்படுத்தலை அந்த படம் ஆடியோ ரிலீஸ் அப்போ அவனுங்க வந்து உன்னைய பத்தி பெருமையா பேசுவாங்க அப்படி நீ பேசிக்க சரியா அந்த கும்கி ஆசியும் கூட நான் இந்த படத்தில் நடிச்சதுல ரொம்ப சந்தோஷம் நல்லா கோஆப்ரேட் பண்ணாப்புல உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்புறம் தம்பி சரத்து எப்பவுமே ஜிம்ல இருந்து தான் வீடியோவா போட்டுட்டு இருப்பான் இங்க வந்து என்னென்னவோ போடுறான் நீ பரவாயில்ல நீ வந்து அந்த தான் வந்தேன்னு அடிக்கடி நிரூபிச்சுட்ருக்கேன் முக்க காமெடியாக இருந்தாலும் அவனை நான் கைத்தட்ட வச்சுருந்தேன் பாத்தியா மிக்க நன்றி சூப்பர் பா வாழ்த்துக்கள் அப்புறம் இபி சுந்தர் சார் அவர் வந்திருக்காரா நான் தெரியல வந்திருக்காரா ரொம்ப தங்கமான மனிதர் எப்போ ஃபோன் பண்ணாலும் ஏன்னா லொக்கேஷன் பார்த்துன்னு இருக்கேனா அப்படின்னுவாரு முந்தா நாள் ஃபோன் பண்ணேன் நைட்டு ரெண்டு மணிக்கு சார் எத்தனை மணிக்கு சார் ப்ரோக்ராம் பண்ணணும்னு ஏன்னா நான் வந்து லொக்கேஷன் பார்த்துன்னு என்ன நைட்டு ரெண்டு மணிக்கா அப்படின்னா இல்லைங்க டேரக்டர் சொன்னாரு நைட்டில் ரோடு எப்படி பார்க்கணும் அது வீடியோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னார் இது எதுக்காக சொல்றேன்னா சிரிக்கிறத விட அப்படி ஒரு டெடிக்கேஷனோட ஒரு ஈபி கிடைக்கணும் அப்படின்றத சொல்ல தயவு செஞ்சு அவருக்கு ஒரு கிளாப் கொடுங்களா சார் கிளாப்லாம் சொல்லிங்க அடுத்த படத்தில் மறந்துடாதீங்க அப்புறம் தங்கச்சி அர்ச்சனா அதாவது என்னை பற்றி நிறையா பேர் என்னப்பா ஏதோ கோமாளித்தனமாக ஏதோ ஒன்று அப்படி பேசி தான் கமெண்டில் அது இதெல்லாம் திட்டுவாங்க ஆனால் அந்த தங்கச்சி அர்ச்சனாவுக்கு தெரியும் நான் நானும் அர்ச்சனாவும் பிக் பாஸில் இருக்கும்போது நூறு நாள் ஒன்றாவே இருந்தோம் இது நான் தெரியல இருந்தாலும் சொல்கிறேன் என்னை வந்து ஏதோ அப்படி நான் பெண்களா அப்படி இப்படின்னு ஏதோ இது பண்ணியிருந்தீங்க இல்லையா அந்த தங்கச்சிக்கு தெரியுங்க அந்த தங்கச்சிக்கு பெண்களுக்கான அந்த வயிறு வலி வந்தப்போ அப்போ என்கிட்ட வந்து சொல்லும் சுடுத நீ வச்சு கொடுங்கண்ண அப்படின்னு அங்கே அவ்வளோ பேர் இருந்தாங்கல்ல அப்போது என்ன ஒரு கூட பிறந்த அண்ணனா நினச்சி ஏன்னா பல பேர் என்னோட நடவடிக்கையை பார்த்து இவன் ஏதோ அப்படி போலப்பா அப்படி பண்ண போறேன் அந்த தங்கச்சிக்கு தெரியும் ஒரே தட்டுல சாப்பிடாத தான் அப்படி இருந்தான் பிக் பாஸ்ல இப்போ உள்ள பிக் பாஸ் அது வேற அப்படி இருந்தங்க அர்ச்சனா நீ வாழ்த்த வந்ததுல ரொம்ப நன்றி உன்னோட ஆசீர்வாதத்தில் உன்னோட ரசிகர்கள் சார்பாக கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும் கருத்தும் இல்லை ஓரளவுக்கு எழுதி வச்சதெல்லாம் படிச்சாச்சு சரி சரி ஓகே மிக்க நன்றி தம்பி கீழே இறங்கு தம்பி கீழே இறங்குவா ப்ளீஸ் கீழே இறங்குபா தம்பி கீழே இறங்குபா ப்ளீஸ் தம்பி கீழே இறங்குபா ப்ளீஸ் நீ கீழே இறங்குனாதான் நீ கீழே இறங்குனாதான் ஃபைல்ஸ் படத்துக்கு டிக்கெட் ஒன்று ஃப்ரீயாக தருவேன் தயவு செஞ்சு கீழே இறங்கா மறுபடியும் ப பார்த்தீங்களா எனிவே இன்னைக்கு நான் திட்டு வாங்குறது உறுதியுன்னு தான் நினைக்கிறேன் ஏடோக்கிடமாக எதுவும் போட்டு விட்றாதிங்கப்பா நான் எப்பவுமே விஜய் சாரோட ரசிகர் இருக்கான் சரிங்களா அப்படி போடாதிங்கப்பா நீங்கள் எதனா ஒன்று போட்டு விட்டுறீங்க இன்ன வரைக்கும் இந்த கூழுன்னு பேர் வரதுக்கு காரணம் விஜய் சார் தான் அது நிறைய பேருக்கு தெரியுமா இல்லைன்ற தெரில துல்லாத மனம் தொழிலேருந்து இந்த டாலர் தான் போட்டுருக்கேன் இது எதுக்காக சொல்கிறேன்னா இப்போ விஜய் சார் எதுனா ஒன்று பண்ணாக்க அதை வச்சு ஏதோ ஒன்று போடுறாங்க ஒரு வருமானம் வருது அவங்களுக்கு அது மட்டுமா தொப்பி விற்கிறாங்க விஜய் சாரோட கட்சி பேர் போட்டு துண்டு விற்கிறாங்க அவங்களுக்கு ஒரு பயன் இருக்கு அப்போது அவங்களுக்கெல்லாம் பயன் இருக்கிறப்போ இந்த கூல் சுரேஷ் விஜய் சாரோட ரசீனா இருக்கிற நான் நான் பயனடைய கூடாதா விஜய் சார்னால இந்த பல்ஸ் பட தட்டு இந்த பல்ஸ் படத்துக்கு விஜய் சார்னால ஒரு ப்ரமோஷன் கிடைக்க கூடாதா சொல்லுங்க ஏதோ ஒன்னு எழுதுங்க சார் ஏதோ ஒன்னு எழுதுங்க நான் அதை பத்தி எதுவுமே சொல்லல எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்கிறதுக்கு தயாரிப்பாளரும் ஜெயிலுக்கு போறதுக்கு பல்சு படத்தோட இயக்குனர் மேலயும் தயாரிப்பாளர் வந்திருக்காரா அவர் மேலேயும் நீங்க எதுனா ஒண்ணு பண்ணி பாருங்க பாப்போம் என்ன எதுவும் பண்ணாதீங்கப்பா நான் அப்பாவி சரிங்களா உங்களை எல்லாம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் நன்றி